வெள்ளை முடி எல்லாமே கருப்பு முடியா மாறுறதுக்கு நான் சொல்ற ப்ராடக்ட் வந்து கண்டிப்பா நூறு சதவீதம் வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இது ஒரு டைமாவது உங்க லைஃப்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நரைமுடியை கருப்பாக்கக்கூடிய ஒரு ஹேர் பேக் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு கொட்டாங்குச்சியை கறியாக்கி எடுத்துக்கலாம்.
அம்மா, இது வச்சு என்னமா பண்ண போற?
இது வச்சப்பா இப்போ வந்து நிறைய பேருக்கு தலைமுடியெல்லாம் நரைச்சி அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிருது இல்லையா சின்ன வயசுலயே.
ஆ.
அதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு ரெமிடி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றதுக்காக இந்த கொட்டாங்குச்சியை வேக வச்சு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறோம். இப்போ இது ஓரளவுக்கு இதுதான் இருக்கு இல்லையா, அதனால சின்ன சின்னதா போட்டு உரலுக்கல்ல போட்டு இடிச்சு அதுக்கப்புறம் மிக்சியில போட்டு அரைச்சி அப்படியே பயன் தூளா ஆக்கி அதுக்கப்புறம் தலை போட்டு அம்மா முடி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போறேன். தேங்காய் பில்லு அப்படின்னு நிறைய ஊர்ல சொல்லுவாங்க. ஆனா எங்க ஊர்ல எல்லாம் இது வந்து கொட்டாங்குச்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்ப இந்த கொட்டாங்குச்சி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப இது நல்லா கொஞ்சம் பெருசு பெருசா பில்ல பிள்ளையா இருக்கிறதுனால இது இந்த உரலக்கல்லுல போட்டு நம்ம இடிச்சு கொஞ்சம் சின்ன சின்னதா பண்ணிக்கலாம். நிஜமா சொல்றேன், நூறு பர்சன்டேஜ். அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுல வந்து எயிட்டி பர்சன்டேஜ் தான் நம்மளுடைய அந்த ஒயிட் ஹேர்ஸ் எல்லாம் பிளாக்கா மாறும்னு நான் சொல்லியிருந்தேன். இதுல வந்து நூறு சதவீதம் அனைத்து எல்லா முடியுமே ஒயிட்டா இருக்கிற எல்லா முடியுமே பிளாக் ஆயிடும். இது உங்களுக்கு வந்து லைவ் ரிசல்ட்டை நான் வந்து காட்ட போறேன். இது வந்து யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது வந்து எங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்து அவங்க வந்து இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வேக வச்சு அதுல வந்து களிமண் இருக்கு இல்லைங்களா, அந்த களிமண் எல்லாம் கலந்து அதை அவங்க வந்து தலைக்கு போடுவாங்களா, ரொம்ப குளிர்ச்சியா இருக்குமா. அது மட்டும் இல்லாம முடி வந்து ரொம்ப கரு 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 கருன்னு அப்படியே இருக்குமா. அப்படியே முடி வந்து அப்படியே மின்னல் மாதிரி அப்படியே மின்னுங்க, பல பல பலன்னு சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு ஒரு பெனிஃபிட் இருக்கு, என்ன தெரியுமா? தலையில அப்படியே தலையில இருக்கிற அழுக்கெல்லாம் போய் அப்படியே சுத்தமா பளிச்சுன்னு ஆயிடும். இந்த டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க எல்லாம் கூட இதெல்லாம் போடலாம். மிக்ஸி ஜார்ல போட்டு நல்லா அரைச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேலை வந்து அதிகமா தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு நாள் இதுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். நிறைய கொட்டாங்குச்சி சேர்த்து வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ஒரு நாளைக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா போட்டு எரிய வச்சு இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்பெல்லாம் தலைக்கு குளிக்கிறோமோ அப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கும் போது நம்மளுடைய முடி வந்து நேச்சுரலாவே நல்லா கரு கரு கருன்னு இருக்கும். சோத்து கத்தாழை ஜெல் உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த சோத்து கத்தாழை முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணி நல்லா முடி வளர்ச்சி அதிகரிக்கும். தேங்காய் சில்ல மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கருகருன்னு இருக்குது. எப்பெல்லாம் தலைக்கு குளிக்கிறோமோ அப்பெல்லாம் இது தலைக்கு நம்ம அப்ளை பண்ணி குடிச்சிங்கன்னா நேச்சுரலாகவே ரொம்ப முடியெல்லாம் வந்து பிளாக் ஆகிடுங்க. இது வந்து நூறு சதவீதம் பிளாக் ஆகும். இது வந்து நான் லைவாகவே உங்களுக்கு காட்ட போகிறேன். அரைச்சி வச்சிருக்கிற பவுடர்லேருந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற பவுடரை ஒரு ஈரம் இல்லாத பாக்ஸில் போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, எனக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு அடுத்து ஒத்த செம்பருத்தி சோத்து கத்தாழை நம்மளுடைய முடிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். சாதம் வடித்த கஞ்சி இருக்குது இல்லைங்களா, அந்த கஞ்சி இதில் தேவையான அளவு நம்ம சேர்த்திக்கலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளுங்க, எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கக்கூடிய முடியை நல்லா கருப்பாக்கி தரக்கூடிய நீல அவுரி பொடி தாங்க.
இதில் ஐந்து பொருட்கள் நான் சேர்த்துருக்கிறேன். கொட்டாங்குச்சி கறி, அதுக்கப்புறம் ஒத்த செம்பருத்தி, சோத்து கத்தாழை, சாதம் வடித்த கஞ்சி, நீல அவுரி பொடி, இது எல்லாமே சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இது மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்தோம். இயற்கையான ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கரு கரு கருன்னு இருக்கு. இது நம்ம இப்போ தலைக்கு அப்ளை பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை காய வச்சுட்டு நம்ம குளிச்சிடலாம். இப்போ நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன்னா, என்னுடைய ஹேர்ல இருக்கிற ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி ஒரு பவுடர் வந்து அப்ளை பண்ணேன் இல்லைங்களா, அது போட்டிருக்கிறேன். அதனால கொஞ்சம் முடியெல்லாம் கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கும் எனக்கு. இங்கே பாருங்க, ஒயிட் ஹேர்ஸ் வந்து நல்லா தலையில தெரியுது இல்லைங்களா. இது இப்படி அப்ளை பண்ணுறதுனால நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், முடி எதுனா கொட்டிடுமோ அப்படின்னு. முடியெல்லாம் கொட்டாதுங்க, முடி நல்லா ஸ்ட்ராங்காக தான் ஆகும். அந்த வேர்க்கால்களெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகி பொடுகு தொல்லையெல்லாம் நீங்குங்க. நீங்கள் அலசும் போது மீரா ஷிக்கா யூஸ் பண்ணி கண்டிப்பாக முடி அலசுங்க.
சூடாக இருக்கிற கஞ்சியை கலந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக நம்ம தலைக்கு இதை அப்ளை பண்ணணும். நிறைய பேருக்கு உடம்பு பாடி வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சூடாக இருக்கிற கஞ்சியை நீங்கள் ஊற்றி கலந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா அந்த முடிக்கு ஃபுல்லாக அந்த வேர்க்கால்களுக்கெல்லாம் நல்லா அப்ளை ஆகுற மாதிரி நல்லா அழுத்தி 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 மசாஜ் பண்ணி நல்லா இப்படி தேய்ச்சிட்டேன். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் அப்படியே காயணும். காய்ஞ்சதுக்கு அப்புறம் தலை குளிக்கலாம். இந்த புருவத்துக்கு கூட நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன். எதுக்குன்னா கொஞ்சம் ஐப்ரோ பண்ண மாதிரி பிளாக்காக தெரியும்ல, அதுக்காக தான். இப்போ இப்போ நல்லா காய்ஞ்சதுக்கு அப்புறம் குளிச்சுட்டு வந்து என்னுடைய முடி வந்து எப்படி இருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் லைவாக காட்ட போறேன். சூப்பராக இருக்கும் பாருங்க.
ஹலோ நண்பர்களே, இப்போ நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ என்னுடைய முடியை வந்து நான் உங்களுக்கு காட்ட போறேன். இப்போ பாருங்க, அந்த முடி வந்து பாருங்க அப்படியே எப்படி பள பள பளன்னு இருக்கு. அப்புறம் அந்த ஒயிட் ஹேர்ஸ் எல்லாம் நல்லா பிளாக் ஆயிருக்கிறது நீங்களே கண் கூட பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய வீடியோவில் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, நீங்கள் பிளாக் ஹேர்ஸ் எல்லாம் ஒயிட் ஹேர்ஸாக மாத்துறேன்னு சொல்கிறீங்கல்ல, அது நீங்கள் வந்து தலை குளிச்சுட்டு காட்டுங்க, நீங்கள் ஏன் காட்டுறதே இல்லை, அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறது நான் கூட நிறைய பேர் வீடியோவில் வந்து பார்த்துருக்குறேன். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து என்ன தலை குளிச்சிட்டதுக்கு அப்புறமா என்னுடைய முடியை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு தலைவலி, கண் எரிச்சல், அப்புறம் தலை சுத்தல், அதுக்கப்புறம் இந்த இடத்துல அப்படியே ஜிப்புன்னு இழுத்து பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா. ஏன்னா எனக்கெல்லாம் அந்த மாதிரி இருந்தது. அது அதனால தான் இந்த மாதிரி இதுக்கு நானே சேஞ்ச் ஆகிக்கிட்டேன். அந்த மாதிரி ஏன்னா எந்த ப்ராப்ளமுமே இதில் வந்து வராது. மேக்ஸிமம் இது வந்து நம்ம அந்த சாம்பல் மாதிரி தானே யூஸ் பண்ணுறோம். அதனால தலையில் இருக்கிற அந்த நீரெல்லாம் கூட இது உறிஞ்சி எடுத்துரும். அதனால தலைபாரம் கூட இதனால வராது. நிறைய பேருக்கு டேண்ட்ரஃப் இருந்தால் கூட அந்த பொடுகு தொல்லையெல்லாம் கூட நீங்கி தலை நல்லா க்ளீனாக சுத்தமாக இருக்குங்க. நீங்களே பார்ப்பீங்க. இங்கே பாருங்க, நம்ம எந்த பொருள் தலைக்கு யூஸ் பண்ணாலும் அதுல நிறைய நிறைகள் இருந்தாலும் ஒரு சில குறைகள் இருக்கும். இந்த பேக் நம்ம யூஸ் பண்றதுனால என்ன குறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி அலச தலைமுடி அலசுறதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படுது. அதுதான் இதனுடைய குறை. நீங்க கொஞ்சம் நிறைய தண்ணி யூஸ் பண்ணி தலையை நல்லா க்ளீனாக அலசிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா நீட்டாக இருக்கும். நீங்க இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருந்ததுன்றது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.